ஹிட்லரை பார்த்து முசோலினி வளர்ந்தது போல பாஜகவை பார்த்து திமுக செயல்படுகிறது என தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்திருக்கிறார். அக்கட்சியின் பொதுக்குழுவில் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜகவை திமுக வளர்ப்பதாகவும் அண்ணாமலையை திமுக தேர்தல் வியூகத்தினர் சரிகட்டி வைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். திமுகவுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் அண்ணாமலை உள்ளே வந்து திசை திருப்புவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இங்க திமுக அண்ணாமலையே செட் பண்ணிட்டாங்க, அதுதான் புரியல. நல்லா பாருங்க எப்படி டைவர்ட் பண்ணுவாருன்னு பாருங்க. அதான் நான் சொன்னேன், எங்க தலைவர் புலி புலி மாதிரி அமைதியா இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆடு வந்து சம்பந்தமே இல்லாம எந்த அளவிற்கு திமுகவிற்காக நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை கையில் எடுக்கும் பொழுது மக்கள் எல்லாம் அந்த பிரச்சனையை குரல் கொடுக்கும் பொழுது எங்கே சார் அங்க பிரச்சனை கொடுக்கும் போது திடீர்னு சட்டையை கழட்டிட்டு சாட்டை அடிச்சுக்கிறது. என்ன அரசியல் பண்றீங்க? யாருக்காக இந்த அரசியல்?
தன் குடும்பத்திற்கு மட்டுமே மு க ஸ்டாலின் அப்பாவாக இருக்கிறார், தமிழக மக்களுக்கு அப்பாவாக இல்லை என ஆதவ் அர்ஜுனா கூறியுள்ளார்.
இப்ப திமுக அப்படின்னா ஒரே குடும்பம், ஏய் பத்து குடும்பம் எல்லாம் கிடையாது, எல்லாரும் கிளம்பு, ஒரே குடும்பம் தான். என் பையன், அடுத்தது இன்னொருத்தர் இருக்கார் மருமகன், ரெண்டு பேர் தான். அங்க வேணாலும் நல்ல அப்பாவா இருக்கிறார். தமிழகத்திற்கு அப்பாவாக நீங்கள் இல்லை, நீங்கள் இல்லை.
காவல்துறை தவறு செய்யவில்லை, காவல்துறையை இயக்கும் அதிகாரம்தான் தவறு செய்கிறது. இதற்கு காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் காரணம் என்றும் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்தார்.
நம்ம காவல்துறையை திட்டுறோம், காவல்துறையெல்லாம் திட்டவே கூடாது. காவல்துறையை யார் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா? நம்மளுடைய அப்பா ஹோம் மினிஸ்டர் தான் அப்பா, வேற யாரு? காவல்துறைக்கு வந்து இன்னைக்கு வந்து கை கை வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இல்ல இல்ல காவல்துறை தவறு செய்யுது, காவல்துறை இயக்கக்கூடிய அதிகாரம் தான் தவறு செஞ்சுட்டு இருக்கீங்க.
சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியினர் பேசுவதை கூட நேரலையில் காட்டுவதில்லை எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுவதை மட்டும் காட்டுகிறார்கள் என்றும் ஆதவ் அர்ஜுனா கூறியுள்ளார்.
சட்டசபை பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, எதிர்கட்சி தலைவர்கள் காமிக்கிறத பேசுறத காமிக்கிறதே கிடையாது. வேல்முருகன் அண்ணன் பேசுனா கூட காமிக்கிறது கிடையாது. ரொம்ப ஓவரா பேசுற உட்காரு. என்னடா ஜனநாயகம்? ஒன்லி முதல்வர் பேசுவார், அங்கிருந்து பேப்பர் வரும், திடீர்னு முழங்குவார், கேமரா அவர் மட்டும் காமிக்கும். எதிர்கட்சி தலைவரை நான் கேட்கிறேன், எதிர்கட்சி தலைவர் சபையிலே இருக்க மாட்டார், வெளியே போயிருப்பாரு, அவரை பார்த்து கேட்டுட்டு இருப்பாரு. பத்து பத்து மானிய கோரிக்கை ஒரே நாள் நிறைவேற்றப்படும். உங்க அப்பா கலைஞர் காலத்துல கூட அதை நிறைவேற்ற முடியல, பண்ண பண்ணதில்லை. எவ்வளவு பெரிய தவறு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.